47வது புத்தக கண்காட்சிக்கு நம்மளுடைய IFT அரங்கிற்கு எழுத்தாளர், சிந்தனையாளர், மொழிபெயர்ப்பாளர், வரலாற்று ஆசிரியர் என்று பன்முகத்தன்மை கொண்ட தாழைமதியவன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை IFT சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், வந்து நல்லா இருக்கு.
இப்போ தொடர்ச்சியாக சென்னையில் புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ 47வது புத்தக கண்காட்சியை நம்ம நெருங்கியிருக்கோம். எப்படி பாக்குறீங்க ஒரு புத்தக ஆசிரியரா?
தொடக்கத்துல வந்து காயிதே மில்லத் காலேஜ்ல இருந்தது, அண்ணா சாலையில. அப்போ வந்து ஒரு 100 அரங்கங்கள் தான் இருந்தது. இப்போ ஆயிரக்கணக்கான அரங்கங்களோட செயல்படுகிறதுன்னு சொன்னா அந்த வளர்ச்சியை தான் காட்டுகிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க வாசிப்பு கம்மியாயிருச்சுன்னு. என்னை பொறுத்தவரையும் நான் பல்வேறு அரங்கங்களுக்கு நான் சென்று வருகிறேன். வாசிப்பு கூடிதான் இருக்குது. ஆமா, அதுல வந்து தெளிவு எல்லா வித ஊடகங்களை விட வாசிப்பு வந்து ஒரு முக்கியமான நூல்கள் முக்கியமானவை. நூல்கள் பதிவு செய்யப்பட போடக்கூடிய வரலாறுகள் அப்படியே காலந்தோறும் வந்து கொண்டே இருக்குது.
ஒரு வரலாற்று ஆய்வாளரா நீங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பல வரலாறுகளை திரிச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? ஆனா அது தொடர்ச்சியா நீங்களும் பல்வேறு வரலாறுகள் வந்து எழுதி போடுறீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அந்த வரலாறை பாதுகாக்கிறதுக்கு இந்த புத்தகங்கள் வந்து ஒரு முக்கியமான காரணியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க வந்து நிக்க வந்து முயற்சியை வந்து தோல்வியடையத்தான் செய்யும். ஏன்னா உண்மை என்னைக்குமே நிற்கும். இதை வந்து ஏற்கனவே நான் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. தற்போது உள்ள நூலாசிரியர்களோ ஆய்வாளர்களும் அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். Islam எப்படி பரவியதுங்கிறது ஒரு முக்கியமான காலகட்டம். அது கடலோரத்துல இருந்து உள்பக்கமா வந்தது. அதை நான் பார்த்தவரை நான் பழவேற்காடுல வந்து காயல்பட்டினம் வரை நான் வந்து ஆய்வு செய்து ஒரு 100 ஊர்களை பற்றி நான் வந்து வரலாறுகளை பதிவு செஞ்சிருக்கிறேன். அங்குள்ள பண்பாடு, பழக்க வழக்கங்கள், மக்கள், கலை, இலக்கியம் எல்லாமே வந்து வர்ற மாதிரி அண்மையில ஒரு நூல் வரத்துக்கு இருக்கு. தொடர்ச்சி அந்த பணியை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான்
இப்போ இது போன்ற இந்த புத்தக கண்காட்சிகள் இருக்குல்ல, இது வந்து நீ வரக்கூடிய காலங்கள்ல எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
கட்டாயம் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். சிலர் நினைக்கிறாங்க இந்த விளையாட்ட பொருள் நினைக்கிறாங்க. விளையாட்டப்பட்ட உண்மையான வந்து ஊடகங்கள்ல முக்கியமானது வந்து நூல்கள் தான். நூல்களுடைய பதியக்கூடிய விஷயங்கள் வந்து காலந்தோறும் அதை நின்றுகிட்டே வர தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
நீங்க தொடர்ச்சியா புத்தகங்கள் எழுதிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. நீங்க Digital ரீதியா அடுத்த கட்டமா எதுவும் மக்களுக்கு Digital மூலமா உங்களுடைய செய்திகளை பரப்புறதுக்கான எதுவும் வேலைகள் பார்த்துட்டு இருக்கீங்களா?
அதை பத்தி ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு தொடக்க நிலையில் இருக்கோம். தொடர்ச்சியா வந்து பரிசீலனை பண்ணிட்டு இருக்கா. கட்டாயம் அது நடக்கும்.
ஒரு எழுத்தாளரா, சிந்தனையா, ஒரு வரலாற்று ஆய்வாளரா இந்த புத்தக கண்காட்சியில இருக்க மூலமா புத்தக பிரியர்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது எல்லா ஊடகங்களையும் விட அச்சு ஊடகம் வந்து முக்கியமான ஊடகம். அது வந்து படிக்கும்போது வந்து நம்ம மனசுல பதிஞ்சிடும். பார்க்கிறதோ இந்த கண்காட்சியா இருக்கிறதோ மற்றெல்லாம் வந்து நம்ம உள்ளத்துல பதியாது. இந்த அச்சு ஊடகம் வந்து அப்படியே மனசுல பதிஞ்சிடும். அதோடைய தொடர்ச்சியா நம்ம வந்து நூல்களை எடுத்து வந்து நம்ம வந்து ஆய்வு பண்றதுக்கு அதை மேற்கொண்ட பணிகளுக்கு அச்சு ஊடகம் ரொம்ப வந்து பயனுள்ளதா இருக்கும்.